பாடல் எண் 57. ஆகமப் பெருமை. அஞ்சன மேனி அரிவை ஓர் பாகத்தன் 23 ஆகமம் அஞ்சலி கூப்பி 66ம் அஞ்சா முகத்தில் அரும்பொருள் கேட்டதே. நீல நிறத்தவளான பார்வதியை தன் இடப்பாகம் கொண்ட சிவபெருமான் 28 ஆகமங்களையும் கைகூப்பி வணங்கி 66 யோக புருஷர்களும் கேட்க தனது கீழ் மேல் நோக்கிய ஈசான முகத்தில் அருளிச் செய்தான். He gave the 28 Agamas from his Isana face. He gave this while the 66 yogic saints listened with ultimate faith. He who has the blue-hued Parvati as his half.
திருமூலரின் திருமந்திரம் 58. போற்றி ஆகமம் புகழுவேன் நானே. அண்ணல் அருளால் அருளும் சிவாகமம் எண்ணில் 28,100,000. விண்ணவர் ஈசன் விழுப்பம் உரைத்தனர் எண்ணி நின்ற பொருள் ஏத்துவன் யானே. அருள் வழங்கும் பெரியோன் சிவபெருமான் அருளிய சிவாகமத்தை ஏற்றிப் போற்றியவர்கள் விண்ணவர் முதலான 8,100,000 என்ற எண்ணிலடங்காதவர் ஆவர். அவர்கள் வழி நின்று நானும் சிவாகமச் சிறப்பை எண்ணிப் புகழ்ந்து பாடிப் பரவுவேன். Countless were the eternals and cosmic beings. Countless were the praises showered on Shiva. Boundless splendor was the glory of Shiva's agamic treatise. With fondness did I spread his nectarian word. திருமூலரின் திருமந்திரம் 59. ஹரன் அருளியது அனைத்து மொழிகளும். பண்டிதராவர் 18 பாடையும் கண்டவர் கூறும் கருத்தறிவார் என்க. பண்டிதர் தங்கள் 18 பாடையும் அண்டமுதலான் அறஞ்சொன்னவாறே. பண்டிதர் என்பவர் 18 மொழிகளையும் கற்றுத் தேர்ந்த விற்பன்னர் ஆவர். இந்த புலவர்கள் தாம் கற்றுத் தேர்ந்த 18 மொழிகளும் அண்ட கோளங்கள் அனைத்துக்கும் மூல முதல்வனான வேத நாயகன் சொன்ன அறநெறியே ஆகும். Learned be those who know the 18 languages. Learned be those who know the deeper content hidden in them. Learned be those who realize the concepts given by the one eternal leader, the leader who is the foremost of the galaxies. திருமூலரின் திருமந்திரம் 60. பொருளறிந்து போற்றுதலே புண்ணியம்.
அண்ணல் அருளால் அருளியது இவ்வாகமம் விண்ணில் அமரர் தமக்கும் விளங்கரிது. எண்ணில் 70 கோடி நூறாயிரம் எண்ணிலும் நீர்மேல் எழுத்ததுவாகுமே. ஆன்மாக்களுக்கெல்லாம் தலைவனான சிவபெருமான் அருளியது இந்த ஆகமம். இது வானவர் முதலான தேவர்களும் எளிதில் புரிந்து கொள்ள முடியாத அரும் பொருள் உடையது. எண்ணிப் பார்க்க இயலாத அளவிற்கு நிரம்பக் காணப்படும் இந்த ஆகமம் பொருள் அறிந்து கற்றால்தான் சிறப்பு. அப்படி பொருள் அறியாமல் ஓதும் அன்பர்கள் நீர்மேல் எழுதுவது போல் ஆகிவிடும், மனம் கொள்ள முடியாத போகும். அருமை உணராத ஆகமம் ஓதுதல் பயனற்றது என்பது இந்த பாடல் நமக்கு காண்பிக்கிற பொருள். Know the meaning and make the study. Splendorous be the Agamas given by the Holy One. Splendorous though they be, but not realized even by the Eternals. Countless are the concepts given by Shiva. Alas, it is pointless if the concepts are not internalized. திருமூலரின் thirumanthiram 61. வானவர்க்குத் துணை ஆகமம். பரனாய்ப் பராபரம் காட்டி உலகின் தரனாய் சிவதன்மம் தானே சொல் காலத்து அரணாய் அமரர்கள் அர்ச்சிக்கும் நந்தி உரனாகி ஆகமம் ஓங்கி நின்றானே. பரம்பொருளாகிய சிவபெருமான் சின்முத்திரை காட்டி உலகை காத்தருள்கின்றான். சனகாதி முனிவர் நால்வர்க்கும் வாக்கிறந்த பூரணமாய் நான்மறை பொருளைச் சொல்லியவன். தேவர்கள் தலைவனாய் அவர்களால் தொழப்படுபவனான நந்தியெம்பெருமானே அவர்களுக்கு காவல் அரணாக ஆகமம் அருளிச் செய்தான். Agamas be the protecting ring for the Eternals. Being the Lord Supreme, Shiva, who while compassionately protecting all the worlds, who with his Chin Mudra gave the innermost purport of the Vedas to Sanakadi Rishis, who being praised and beseeched as the leader supreme by the Eternals, gave them the Agamic treatise as a protecting ring.